ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்போவுமே சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிறது உங்களுக்கு அலர்ஜிஸ் கொடுக்கணும் எடுத்துக்காதீங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி லைவ் உங்களோட பேசியிருப்பேன், லைவ் கொஸ்டின் ஆன்சர். அதில் கேட்ட கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே பொதுவான கருத்துக்கள் தான். ரிப்பீட்டடாக சில கொஸ்டின்ஸ் நான் பார்க்குறேன். அதில் மனப்புரிதல் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமானது. சில பேருக்கு இந்த மனப்புரிதலே இருக்கிறதே கிடையாது. ஸோ மனப்புரிதல் அப்படின்னா என்ன? மனப்புரிதல்னா இப்போ ஒருவருக்கு ஒருவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப ஹாப்பி கொடுக்குறீங்க. டக்குன்னு ஒரு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை செய்ய முடியாத நிலமையில இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு பீரியடே ஆகுதுன்னா அந்த நாட்களில் செய்யவே கூடாது. இப்போ பீரியட் வருது அப்படின்னா பீரியட் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும், முடிகிற வரைக்கும் செய்ய வேண்டாம். ஸோ உங்களுக்கு வந்து அதாவது உள்ளே விடுறது தான் பீரியட் நாட்களில் பண்ணக்கூடாது. நீங்கள் முன் விளையாட்டுகள் வந்து பீரியட் டேஸில் வந்து பண்ணலாம், அது நார்மல் தான். ஒரு ஹாப்பி கொடுக்குறது, ஒரு கட்டி அணைக்கிறது, ஒரு முத்தம் பரிமாறிக்கிறது, இது கணவன் மனைவிக்கு மட்டும் பீரியட் நாட்களில். ஸோ ஒரு கேள்வி இருந்தது, பீரியட் டேஸில் வந்து கணவன் மனைவி ஹாப்பி பண்ணலாமா? அதாவது கீழே விட்டு உள்ளே விடுறது வேண்டாம், கட்டி பிடிக்கிறது, தழுவுறது அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம், இது வந்து நார்மல். அடுத்து உடம்பு சரியில்லை, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கோல்டு ஹெவியாக இருக்குது, ஸோ அதனால் சரியாக நிறைய பேர் ரிப்பீட்டடாக கொஸ்டின் இருந்தது, என்னாச்சு உடம்புக்கு, என்னாச்சு உடம்பு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் அப்படின்ட்டு. அண்ட் இப்போவும் அதே கொஸ்டின் தான், அதே பதில் தான் நான் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். அண்ட் மனப்புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு மனப்புரிதல் இப்படி தான் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விஷயம் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா எனக்கு வேணும், எனக்கு பண்ணணும், எனக்கு செய்யணுன்ற ஒரு டாக்ஸிக்குள்ளே கொண்டு போகாமல் அது ரொம்ப புரிதலோடு சரி அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேயா? அதே மாதிரி நான் வந்து வெள்ளைன்னு சொல்லவே இல்லை, நான் கருப்பு தான், இதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மண்டை மேலே கொண்ட ஹேர் ஸ்டைலுக்கே ஒரு பட்டாளம் நண்பர்கள், பசங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். கொஞ்சம் தலை வந்து லூஸாக போட்டு வந்தால் இப்படி போடாதீங்க, அந்த ஹேர் ஸ்டைலில் வாங்க, அது நல்லா இருக்குன்றதுனால சொல்கிறீங்களா இல்லை கிண்டல் கேலிகளுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தால் ஹாப்பி தான். அண்ட் அடுத்து வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு மஸ்ட்டு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ரொம்ப வளைவாக இருக்குது, எல் மாதிரி இருக்குது, பா மாதிரி இருக்குது பசங்களுக்கு அங்கே அப்படின்னா நீங்கள் மருத்துவரை தான் செக் பண்ணணும். அதே மாதிரி புண்ணு புண்ணாக இருக்கிறது கொப்பளை மாதிரி இருக்கா இல்லை குருணை குருணையாக இருக்கா அப்படின்றது வித்தியாசம்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாமே ப்ராப்பராக மருத்துவர், ஏன்னா சூட்டுனால வருதா இல்லை பால்வினை தொற்றுக்கள்னால வருதான்றது வித்தியாசங்கள் இருக்குது, புரியுதா? ஸோ மஸ்ட்டு இந்த ஒரு புரிதலையும் ஏற்படுத்திக்கோங்க. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க, நரம்பு சார்ந்த பிரச்சனை. இப்போ உங்களுக்கு அங்கே வந்து நரம்பு தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப போட்டு குலுக்கி குலுக்கி என்ன ஆகும், அந்த நரம்பு பிரச்சனை ஆகுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு புரிதலையும் ஏற்படுத்திக்கோங்க. நரம்பு சார்ந்த பிரச்சனை, உடல் வீக்கம், பலவீனம், சோர்வு, ரொம்ப இப்போ எப்போ பார்த்தாலும் ஒரு கொஸ்டின்லாம் 10-15 வாட்டி ஒரே கேள்வியை கேட்டிருந்தீங்க. 10 முறை நான் வந்து பிடிச்சி இழுக்கிறேன், 10 டைமும் பண்ணுறேன், அப்படி வாய்ப்பே இல்லை. சும்மா கேள்வி கேட்கணும்னு பண்ணாதீங்க. டெய்லியுமே பண்ண வேண்டாம், கை பிடிச்சி பசங்க பண்ணாதீங்க. அதே மாதிரி 10 முறை நான் டெய்லியும் எப்படி பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு இப்போது ஒரு வாட்டி நீங்கள் கிளைமேக்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அடுத்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனுக்கு உடனே சுரக்காது. புரியுதா? ஒரு நாளைக்குன்றதை விட மாதத்துக்கு 2 வாட்டி நீங்களாக பண்ணணும்னா அது கூட வேணாதான், தானாகவே டேங்க் ஒரு 15 நாள்லேருந்து 21 நாளில் ரொம்பி வெளியில் போயிடும். அது நார்மல். டெய்லியும் வெளியில் போகுது, தூக்கத்தில் போகுது அப்படின்னா மஸ்ட்டு நீங்கள் மருத்துவரை தான் பார்க்கணும். அண்ட் இன்னொரு ஒரு கொஸ்டின் அடுத்தடுத்து இருந்தது என்னென்னா, எப்போவுமே வந்து காலையில் தான் எலும்பி நிற்கிது அப்படி. காலையில் தான் பசங்களுக்கு வந்து ரொம்ப அந்த ஒரு ரத்த ஓட்டம் வந்து சீராக பாயும் பொழுது ஏர்லி மார்னிங் பசங்களுக்கு டொட்டொட்டாயின்னு நிற்கும். அது நார்மல் தான், அது இயற்கை தான். அதனால ஒரு பயமோ ஒரு டென்ஷனோ குழப்பமோ வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பயத்தினால ஒரு கொஸ்டின் கேட்குறீங்களே, அதுவே பாதி பிரச்சனை. எதுவுமே கடந்து போய்க்கலாம், எல்லாமே டேக் it easy அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கும் பொழுது எதுவுமே பெருசாக தெரியவே தெரியாது. சீரியஸாகவே பயம் இருந்தாலே டக்கு டக்குன்னு ரிலீஸ் ஆயிரும். அதுதான் ஒரு கேள்வி இருந்தது, ஃபாஸ்ட்டாக வருது மேடம் அப்படின்னு ஒரு கமெண்ட் கொஸ்டின் இருந்தது. எதுலனா லைவ் கமெண்ட் கொஸ்டின்ஸ் தான் நான் இது ஃபுல்லாக ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப கேட்குற சில கொஸ்டின்ஸ் இதுதான். ஃபாஸ்ட்டாக வருது அப்படின்ட்டு. ஃபாஸ்ட்டாக வருதுன்னா ஊட்டச்சத்து குறைபாடாகவும் இருக்கலாம். நீங்கள் பதட்டம் இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக வரலாம். ஸோ என்ன பிரச்சனைன்றதை ஃபஸ்ட்டு கிளியராக வந்து தெளிவுபடுத்திக்கோங்க. நல்ல முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது, செவ்வாழை சாப்பிட்றது, பூண்டு எடுத்துக்கிறது, பீட்ரூட் எடுத்துக்கிறது, இப்படிலாம் ஆரோக்கியமாக சாப்பிடும் பொழுது ரத்தம் நல்ல நார்மலாக இருக்கும். அண்டு நீங்கள் இப்போ முருங்கைக்கீரை எனக்கு கிடைக்கிது, எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்குது உதாரணத்துக்குன்னா, டெய்லியும் முருங்கை பூ சாப்பிட்றது, முருங்கைக்காய் சாப்பிட்றது, முருங்கை இலை சாப்பிட்றது, முருங்கை தண்டு கூட சில பேர் சூப் வச்சு சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான முறையில் உங்களுக்கு அலர்ஜிஸ் கொடுக்காதுன்னா எடுத்துக்கோங்க. இது ஃபாஸ்ட்டாக வர்றவங்களுக்கு இப்போ பருப்புகள் நிறைய எடுத்துக்கிறது, புரோட்டீன் நிறைந்த பருப்புகள், பாதாம், முந்திரி, வால்நட்டும் பாதாமே எடுத்தாலே திக்காக மாறிடும். ஸோ ஃபாஸ்ட்டாக வர்றது வந்து இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட் மெத்தட், வர்ற மாதிரி இருக்கும் பொழுது ஸ்டாப், அதுக்கப்புறம் ஸ்டார்ட், இந்த மாதிரி ப்ராக்டிஸில் வர்றது. இது எல்லாமே பசங்களுக்கு சொல்கிறேன், ஓகேயா?
அடுத்து எலும்புறதுல பிரச்சனை அப்படின்னா ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்றத பார்க்கணும். அப்போ நல்ல இந்த சிறுதானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, சிறுதானிய கஞ்சி, சிறுதானிய உணவுகள், இப்படி நீங்கள் இரும்பு சத்து நிறைந்த உணவுகளாக எடுக்கும் பொழுது பிளட்டு நார்மலாக போகும் பொழுது இது எல்லாமே எதில் வருது? ஊட்டச்சத்தில் வருது. நீங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமான எக்ஸசைஸ் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக தூங்கி ராத்திரியில் நல்ல ஒரு 7-8 மணி நேரம் நல்ல ஒரு உறக்கம் கொடுத்து இப்படி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இருக்கும் பொழுது பிரச்சனையே மேக்ஸிமம் வரவே வராது. நீங்களாக உருவாக்குனா தான் உண்டு. அண்ட் கை பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டயர்டில் படுத்துருவீங்க, சரியாக சாப்பிட மாட்டீங்க, சரியாக தூங்க மாட்டீங்க, தனிமையிலே இருப்பீங்க, பொழுதுபோக்குக்குன்னு போட்டு பண்ணிகிட்டே இருப்பீங்க. பண்ணாதீங்க. நல்லா சாப்பிட்டாலே உடம்பு வந்து இப்போ நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. நான் ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வியே கொண்டு வராதீங்க. ஒவ்வொரு விஷயமும் இந்த மனசு சார்ந்த ஒரு விஷயம். நீங்கள் இந்த மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒரு கேள்வியாக தான் மாறும், ஒரு பயமாக தான் மாறும், ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்து விடும். இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. நான் நார்மலாக இருக்கேன், கண்ட்ரோலாக இருக்கேன், என்ன கண்ட்ரோலாக கட்டுப்பாடாக தானே இருக்கீங்க. வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சும்மா போட்டு பிதிக்கி பிதிக்கி நீங்கள் வெளியில் தள்ளி ஒன்றுமே சாப்பிடாம அப்படியே டயர்டில் படுத்து படுத்து இருக்கிற பர்சனை பாருங்க. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக எக்ஸசைஸ் பண்ணி தூங்கி எந்திரிச்சிட்டு எதுவுமே பண்ணாமல் நார்மலாக இருக்கிற ஒரு பர்சனை பாருங்கள், வித்தியாசம் தெரியும். அவங்க ஹெல்த்தி, அதுக்கு நீ ஹெல்த்தி ஹெல்த்தி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பட் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். மூஞ்செல்லாம் ஒட்டி போச்சு, கண்ணெல்லாம் ஒட்டி போச்சு, முடியெல்லாம் கொட்டுது, அதெல்லாம் எங்கே? ஊட்டச்சத்து பற்றாக்குறை, சரியாக சாப்பிடாம. மீனிங் புரியுதா? ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. பிடிச்சி இழுக்கிறத கம்மி பண்ணுங்க. தானாக வருது அப்படின்னா நல்ல உணவு முறையை கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஊட்டச்சத்தாக சாப்பிடுங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வேண்டவே வேண்டாம். அடுத்து நட்டமாக நிற்கணும் அப்படின்னு கேட்குறவங்க இயற்கை உணவுகளும் இயற்கை பழங்களும் இயற்கை காய்களும் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். Now clear? So நீங்கள் லைவ்ல கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர். இதில் நிறைய சில பேட் கமெண்ட்ஸ்லாம் இருந்தது, அது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸோ ஆரோக்கியமான முறையில் ஆரோக்கியமான லைஃப் உங்ககிட்ட தான் இருக்குது. எப்போவுமே வந்து பண்ணணுன்ற எண்ணம் எங்கே வரும்னா, ஹார்மோன்ஸ்லாம் உடம்புக்குள்ளே சரியாக வேலை செய்யும் பொழுது கணவன் மனைவி ஹாப்பி ஆரோக்கியமாக பண்ணுறதுக்கு தோணும். இது நார்மல். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். கணவன் மனைவி ஹாப்பிக்கு மட்டும்தான் நம்ம எப்போவுமே புரிதலோடு ஊட்டச்சத்து நிபுணர், மனநல ஆலோசகர் நான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். இது புரிதலே இல்லாமல் நீங்கள் வந்து குழப்பிட்டே இருந்தீங்கன்னா எதுக்குமே தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்காதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஆரோக்கியமான முறையில் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நான் குறிப்புகள் கொடுத்துட்ருக்கேன். ஸோ புரிதல் முக்கியம், ஹாப்பி உங்ககிட்ட இருக்குது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்க. Take care.